கதிர் டிவி சொந்தங்களுக்கு வணக்கம். தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசுறது பூரா பித்தலாட்டம், ஃப்ராடுத்தனம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுக உடையும் பாஜக உடையும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா அதிமுகவோட கூட்டணியா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இவர் என்ன சொல்கிறாரு, திமுக ஆட்சி வந்து வீட்டுக்கு அனுப்பப்படணும், திமுக ஆட்சி தோற்கடிக்கப்படணும் அப்படிங்கிறாரு. ஸோ அதற்கு நான் என்ன தியாகம் வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறார். ஆனால் இதுவே அதிமுக ஆட்சியில் நடந்த கொடூர சம்பவங்களை எல்லாம் விஜய் வந்து ஒரு சின்ன கண்டன அறிக்கை கூட கொடுக்கறதில்ல. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சியில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அதற்கு இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணார், கேவலமாக ப்ரெஸ் மீட்டில் வந்து அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்க அப்படின்னாரு பல்ல இழிச்சுக்கிட்டே. ஸோ அப்படி சொன்ன பழனிசாமி அவர்களை கண்டித்து ஒரு சின்ன விஷயம் கூட எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசவே இல்லை. ஸோ அப்படி இருந்தும் இவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கு, இதனால் இந்த ஆட்சி அகற்றப்படணுங்கிறாரு. அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் விதமாக சீக்கிரமாக அந்த வழக்கை நடத்தி முடித்து அந்த குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு இந்த அரசு. ஆனால் இதுவே அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி வழக்கை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை, எடப்பாடி நேராக சொன்னார். அப்புறம் அதிமுகவோட மாணவரின் நகர் நகர செயலாளர் மேலே வழக்கு இருந்துச்சு. அப்படி இருந்தும் ஒரு வருஷமாக அந்த மாணவரணி நகர செயலாளர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எதுவும் பண்ணாமல் இருந்துச்சு இந்த எடப்பாடி கவர்மெண்ட்டு. மாறா சிபிஐ வந்து அந்த நபரை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் கட்சியிலிருந்து நீக்கிறார் எடப்பாடி. ஸோ அப்படிப்பட்ட கொடூரமான மனிதர் தான் எடப்பாடி. அந்த எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த நகர செயலாளரோட திருமணத்திலாம் போய் பங்கேற்றாரு, சாப்பிட்டு தான் போனார். ஸோ இப்படி இருக்கையில் இந்த மாதிரி அதிமுகவை பற்றி விஜய் எதுவுமே பேசாமல் இப்போ திமுகவை பற்றி பேசுகிறாரு. அதே விஜய் வந்து தூத்துக்குடியில் பதிமூணு பேர்த்த சுட்டு கொன்னுட்டு அதை வந்து நான் டிவியில் பார்த்தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பல்லழிச்சுக்கிட்டே சொன்னார் பழனிசாமி. ஸோ அந்த பழனிசாமி பற்றி எதையும் பேச கிடையாது விஜய். ஆனால் திமுக ஆட்சியில் நடந்த சின்ன தப்புகள் வந்து குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாரு. ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் போலீஸை காப்பாற்றும் விதமாக எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு மாசமாக நடந்தார். மூச்சு திணறல தான் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பச்சையாக புழுகுனாரு. ஸோ அப்படிப்பட்ட நிலைமை ஆட்சி நடந்த எடப்பாடி பழனிசாமியை விஜய் அவர்கள் எந்த விமர்சனமும் வைக்கலை. ஆனால் இப்போது லாக்அப் டெத்தை உடனடியாக விரைஞ்சு நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளுக்கு உண்டான தண்டனையும் கொடுத்து அந்த இழந்த குடும்பத்துக்கு உண்டான இழப்பீடையும் கொடுத்து, இழந்தது ரொம்ப மாபெரும் இழப்பு தான், அதை நம்ம எதை ஈடுகட்ட முடியாது, உண்டான ஆக்ஷன் அந்த கவர்மெண்ட் எடுத்திருக்குது. அப்போது இதையை மட்டும் குறை சொல்கிற விஜய் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த விஷயத்தை எதையுமே விஜய் நினைக்கிறது இல்லை, அதை பற்றி கண்டிக்கிறதும் இல்லை. ஸோ இந்த விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு சுயநலவாதியாக இருப்பார் அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவருக்கு சர்க்கார் படம் ரிலீஸ் ஆகுது தீபாவளி அன்னைக்கு. அதில் ஜெயலலிதா அவர்கள் குறித்து விமர்சனமும் நிறையா வந்துருந்துச்சு. அதனால கோபமான அதிமுகவினர் அன்றைக்கு ஆட்சியிலே இருந்தாங்க. விஜய் படம் ஓடக்கூடிய, சர்க்கார் ஓடக்கூடிய தேட்டர்கள் எல்லாம் பேனர் அடிக்கிறதும் உடைக்கிறதுமா இருந்தாங்க. விஜய் ரசிகர்கள் மேலே தாக்குதல் நடந்துச்சு. ஆனால் அப்பெல்லாம் நவ துவாரத்தையும் சாத்திட்டு விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆளும் அரசுக்கு அவ்வளோ பயந்து நடுங்கி உட்காந்துட்டு இருந்தாரு. இதுவே ஒரு மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கொரோனா லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சு சினிமா திரையரங்கங்கள்லாம் திறக்கிறாங்க. அப்போது இவரோட மாஸ்டர் படம் வெளியில் வருது. அப்போ தேட்டரில் என்ன போயிருந்துச்சுன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கைகளுக்கு தான் அனுமதி. அதாவது ஒரு சீட்டு நடுவில் ஒரு சீட்டு விட்டுருவாங்க, அதுக்கடுத்து ஒரு சீட்டு உட்காரணும். ஸோ இப்படி இருந்ததை மாற்றி நூறு பர்சன்டேஜ் அனுமதி கொடுங்கன்னு கேவலமாக வெக்கமே இல்லாமல் கூச்ச நாச்சமே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி போய் சந்திச்ச இந்த நபர் தான் இந்த விஜய் அவர்கள். ஸோ விஜய் எவ்வளோ பெரிய சுயநலவாதி, தன்னுடைய படம் ஓடுனா போதும், தன்னுடைய பொட்டி நிறைஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சுயநலவாதி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட நபர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய போறார்? ஸோ இதுக்கு முன்னாடி தான் இவர் என்ன செஞ்சுட்டாரு, ஒரு ரசிகர் மன்ற டிக்கெட்டையே ஆயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க, அதையே இவருக்கு தடுக்கிறதுக்கு வழி இல்லை. ஸோ இவர் வந்து அடுத்த ஊழலை கவனிக்க போறார். நம்ம இவரே முதல் ஊழல் தான். ஏன்னா இவரே வரி ஏய்ப்பு செஞ்சு அந்த காருக்கு வரியெல்லாம் கட்டாமல் விட்டு அதுக்கு தண்டனையெல்லாம் வாங்க, மன்னிக்கணும், பெனால்ட்டி எல்லாம் வாங்கினாரு. ஸோ சொந்த வாழ்க்கையில் எந்த வகையிலையும் ஒழுக்கமே இல்லாத நபர் தான் விஜய் அவர்கள். ஸோ அப்படி இருக்க விஜய் வந்து இந்த ஆட்சியை பற்றி குற்றம் சொல்லலாமா? ஸோ இந்த ஆட்சியில் விமர்சிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டால் எல்லா ஆட்சியிலையும் போதாமைகள் இருக்குது. இந்த ஆட்சியில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் முதலமைச்சரே நம்ப மாட்டார். யாருமே எந்த ஆட்சியில் எதுவும் இல்லைன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஏன்னா விமர்சிக்கிறதுக்கும் போதாமைக்கும் நிர்வாக குறைபாடுக்கும் நிறைய இருக்குது. ஆனால் அதையே சுட்டி காட்டாமல், சுட்டி காட்டுறதுனா ரெண்டையுமே சம அளவில் வச்சு சுட்டி காட்டணும். அப்படி இல்லாமல் அதிமுக பற்றி ஒரு வாய் கூட திறக்க மாட்டேங்கிறாருன்னா விஜய் எப்பேற்பட்ட நபர் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ விஜய் அவர்கள் வந்து திமுகவோடையும் பாஜகவோடையும் கூட்டணி இல்லைன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரு. அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு எங்கேயுமே வாயை திறந்து சொல்ல கிடையாது விஜய். அப்போ என்ன அர்த்தம்னா அதிமுகவோட நம்ம கூட்டணி சேரலாம் அப்படிங்கிறத ஒரு மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்காரு. ஆனால் அதிமுக பாஜகவோட சேர்ந்ததுனால எதையும் பேசாமல் தள்ளிட்டு வந்து நிற்கிறாரு. ஸோ இவர் வந்து மதுரையில் மாநாடு நடத்த போறார். இதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டில் இவரோட தீவிர ரசிகர் ஒருத்தர் இறந்துட்டாரு கூட்ட நெரிசல். அதுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல, அந்த இறந்த குடும்பத்துக்கு உண்டான ஒரு நிவாரணம் கூட கொடுக்கல. ஸோ விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய அரசியல் தற்குறியாக இருப்பார், இந்த விஷயத்தையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுவே நீங்கள் கேட்கலாம், மற்ற கட்சி செஞ்சிருமான்னு. இதே திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி அந்த நபர்கள் ஏதாவது ஒன்று ஆயிருந்துன்னா தலைமை ஒரு நடவடிக்கை எடுக்கும், அந்த குடும்பத்துக்கு உண்டான இரிய இழப்பீடை கொடுக்கும். ஆனால் விஜய் அவர்கள் இதை செய்ய கிடையாது. ஸோ தன் கட்சி நிர்வாகி தன் ரசிகன் ஒருத்தன் செத்துட்டான்னா அதைய கூட விஜய் அவர்கள் சரியாக கவனிக்கலைன்னா அப்போ விஜய் அவர்கள் எவ்வளோ பெரிய சுயநல மனிதராக இருப்பார். இவர் சொல்கிறார், என்னோட கேரியன் கேரியர் உச்சத்திலிருந்து அதை விட்டுட்டு வரேன்ட்டு. யார் இவரை வர சொன்னது? முதல்ல இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ண போறாரு? முதல்ல இவர் இவர் நம்பி இருக்கிற ரசிகர்களுக்கு என்ன பண்ணாரு? இவர் குடும்பத்துக்கு என்ன பண்ணாரு? தன்னுடைய அப்பா அம்மாவை கூட ஒழுங்காக கவனிக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அப்படி இருக்கையில் இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு கேரியரின் பீக்கில் இருந்து வெளியில் வந்து என்ன செய்ய போறாருங்கிறது நம்மளுக்கு தெரியல.
ஆனால் இந்த விஜயின் பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா, விஜய் எப்படிப்பட்ட நபர்னா, அதிகாரத்தை கண்டா பம்பக்கூடிய நபர். அதை திருப்பி எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது அப்படியே அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நபர். இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய தலைவா படம் ரிலீஸ் ஆகலை. ஸோ அதற்கு விஜய் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, டைம் டு லீடுன்னு ஒரு வசனம் போட்டார். அதற்காக ஆத்திரமான ஜெயலலிதா அவர்கள் படத்தை ரிலீஸ் பண்ண விடாமல் தடுத்துட்டாங்க. இவர் உடனே கொடநாட்டுக்கு போனார். இவர் டைரக்டர் ஏஎல் விஜய் எல்லாம் சேர்ந்து வாசல்லே நிற்க வச்சு உள்ளேயே விடல. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துட்டு திரும்பி வந்தாங்க. வந்துட்டு கையை கட்டி வா சினிமாவில் இவ்வளோ வீரவசனம் பேசுவார். ஆனால் அந்த இடத்துல என்ன பேசினார்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் நிறையா திட்டத்தம் செஞ்சுருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, இந்த தலைவா பிரச்சனையும் பார்த்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு பம்பிட்டு பேசினார். ஏன் ஜெயலலிதாவை கண்டா அவ்வளோ பயமா? தைரியமாக அன்னைக்கு பேச வேண்டியதானே, பாசிச ஜெயலலிதா பாயாச ஜெயலலிதான்னு பேச வேண்டியதானே. பேசியிருந்தால் அன்னைக்கு என்ன நடந்துக்கணும்னு விஜய்க்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்டு அதிகாரத்தை பார்த்தா பம்பக்கூடிய நபர் தான் இந்த விஜய். ஸோ இந்த விஜயெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்ய போகிறதில்ல, இவர் வந்தெல்லாம் எதையும் தூக்கி நிறுத்த போகிறதில்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவரோட படங்கள் அஞ்சு படம் தொடர்ச்சியாக ஃப்ளாப் ஆச்சு. அதுக்குண்டான உரிய இழப்பீடையே இவர் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு சரியாக கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ தன்னுடைய துறையில் இருக்கிற விஷயத்தையே இவர் ஒழுங்காக செய்ய மறுக்கிறார் அப்படின்னா இவர் எவ்வளவு பெரிய தற்குறியாக இருப்பார். இந்த மாதிரி தற்குறியை கொண்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலில் முக்க முக்கியமான இடத்துல வச்சோம்னா எம்ஜிஆர் அவரோட ஆட்சியோட மோசமாக போகும். ஏன்னா தமிழ்நாட்டோட மோசமான அகோரமான ஆட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் இருந்த ஒரு பன்னெண்டு வருஷம் ஆட்சி, எந்த டெவலப்மெண்ட்டுமே கிடையாது, தமிழ்நாடு பின்னோக்கி போச்சு. அதை விட கொடூரமான ஆட்சினா தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதா அம்மையார் இருந்த காலத்தில் நடந்த ஆட்சி, அது தமிழ்நாட்டில் இருண்ட காலம்னு சொல்லலாம். அதை விட மோசமான ஆட்சினா ஐயா எடப்பாடி அவர்கள் நாலு வருஷம் இருந்தார் பார்த்தீங்களா. இந்தியாவிலேயே இமாலய ஊழல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஐயா எடப்பாடியார் பண்ணது தான். அந்த நாலு வருஷத்தில் கணக்கு வழக்கு இல்லாத கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. அந்த கொள்ளை அடிச்சு தான் பாரதிய ஜனதாட்ட மாட்டிட்டாங்க. பாரதிய ஜனதாவோட கொள்கை எப்படின்னா, ஒரு கட்சியை ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து விடுவாங்க, அவங்க எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கணுமோ அந்த அளவுக்கு அடிச்சுட்டு போட்டணும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை இறுக்கி பிடிச்சி தன்னுடைய கட்டுப்பாட்டு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தொன்று வரைக்கும் எடப்பாடி அவர்கள் என்ன அடிக்கணுமோ அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எடப்பாடி நெருக்கி பிடிச்சிட்டாங்க, இனி எங்களை விட்டு வெளியில் போக முடியாதுன்னு. அதனால எடப்பாடி அவர்கள் இப்போ அந்த வலையில மாட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுதான் அதிமுகவோட வரலாறு. அந்த அதிமுக பாஜக கிட்ட அடிமையாக இருக்குது, விஜய் அவர்கள் எல்லாத்துக்கிட்டையும் அடிமையாக இருக்கிறாரு. ஸோ இவங்களையெல்லாம் நம்பினோம்னா நம்மளை நடுத்தெருவில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா தமிழ்நாடு இந்த அஞ்சு வருஷத்தில் கடுமையான வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. நம்ம சொல்ல ஒன்றிய அரசே சொல்லியிருக்குது, பொருளாதார வளர்ச்சி நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ்னு கடந்த அதிமுகவோட ஆட்சியில் ஒப்பிடும்போது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ஆட்சியில் ஏகப்பட்ட காலேஜஸ், ஏகப்பட்ட மருத்துவமனைகள், நூலகங்கள் இந்த மாதிரி நிறையா திறந்திருக்கிறாங்க. ஸோ திமுக ஆட்சி எப்போ அமையுதோ அந்த டைமெல்லாம் உள்கட்டமைப்பு வசதிங்கிறது ஹெவியாகவே செய்வாங்க தமிழ்நாட்டுக்கு.
அதிமுக அதிகப்படியான நாட்கள் ஆட்சியில் இருந்தும் தமிழ்நாட்டை கெடுத்து வச்சுட்டு தான் போயிருக்குது. ஸோ இந்த டைம் ஏமாந்தோம்னா இழப்பு தமிழ்நாட்டுக்கே தான். தமிழ்நாடு ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பின்னோக்கி போயிருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. மக்களாகி நீங்களே யோசிச்சுக்கோங்க, விஜய் மாதிரி போலி வேஷம் போடுறவங்களா, இல்லை அதிமுக டெல்லிக்கு அடகு வைக்கிற அதிமுகவா, இல்லை இந்த சீமான் போன்ற வேலை வெட்டி இல்லாத நபர்களா அப்படின்னு உங்கள் சாய்ஸ்லேயே விட்டுறோம். Ball is your court. நீங்கள் முடிவு பண்ணி யோசித்து முடிவெடுத்து உங்கள் வாக்குகளை வீண் பண்ணால் அது உங்களுக்கான ஆபத்து தானே தவிர வேறு எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதில்ல. தமிழ்நாடு மேற்கொண்டு பின்னாடி போயிடும். இதை விட மக்களாகி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறது தான் காணொலி வாயிலாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.